பொள்ளாச்சி டு திண்டுக்கல் பைபாஸ் வந்துங்க கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் தார் ரோடு ஃபேஸிங் இல்லைங்க. ஒரு ஒரு ஏக்கரா பதினேழு சென்ட்டில் தென்னந்தோப்பு பார்க்க வந்துக்கிறேங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது டு தொண்ணூறு அடி பக்கம் வருங்க. உங்களுக்கு பூமி பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. பிஏபி கிளை வாய்க்கால் ஒட்டிய பூமிங்க. உள்ளே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா பாலம் கட்டிக்கிறாங்க. உங்களுக்கு குபேர மூலையில் பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்காக இடம் விட்டுருக்குறாங்க. மொத்தம் ஒன்று ஒரு ஏக்கரா பதினேழு சென்ட்டுங்க. ஃபுல்லாகவே நாட்டு மரங்க. இந்த மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டு மூன்றரை வயசு ஆச்சுங்க. எல்லாமே பாலதள ஸ்டேஜுக்கு வந்துருச்சுங்க. இந்த ஒன்று பதினேழுக்கு பார்த்தீங்கன்னா தனி கிணறு ஒன்று வந்துருங்க. தண்ணி பாருங்க மேலாலேயே இருக்குது. ஒரு அஞ்சு ஃப்ரீ சைஸ் வந்துருங்க. எல்லாமே நாட்டு மரங்க. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டு மாதிரியே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஒரு ஆறு மாதம் மரம் எல்லாமே காப்புக்கு வந்துருங்க. மண்ணுன்னு பாருங்கள், அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமிக்கு வந்து தெம்பரமாக அமைஞ்சிருக்கிற தோட்டங்குது. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா பதினேழு சென்ட்டுங்க. ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. உங்களுக்கு பக்கத்துலாம் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க.